திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட கொற்கை ஊராட்சியில் 15வது மானியக் குழு திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட புதிய பயணிகள் நிழலகத்தை திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு அர்ப்பணித்தார். அதனைத் தொடர்ந்து கொற்கை பகுதியிலிருந்து திருத்துறைப்பூண்டிக்கு புதிதாக புதிய அரசு பேருந்தை கொடியசைத்து தொடங்கி வைத்து புதிய பேருந்தில் பயணம் மேற்கொண்டார். பின்னர் அந்த பகுதி மக்களுக்கு திராவிட மாடல் அரசின் சார்பில் வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கினார். தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழக திருத்துறைப்பூண்டி ஒன்றிய கழகம் சார்பில் நடைபெற்ற விளையாட்டுப் போட்டிகளில் முதல் 3 இடங்களை பிடித்த மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களையும் பரிசு கோப்பைகளையும் வழங்கி பாராட்டு தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு தலைக்குனியாது என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி என்ற தலைப்பில் வாக்குச்சாவடி முகவர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டு வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்கு கழக நிர்வாகிகள் செய்ய வேண்டிய பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் திருத்துறைப்பூண்டி ஒன்றிய செயலாளர் பிரகாஷ் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஓகேண்ணா. பணத்தை வாங்கிங்கண்ணா. ஓகே, இங்கே பாருங்கண்ணா.
இல்ல இல்ல, இங்க பாருங்க. ஒருத்தர் தான் அதை கொடுங்கம்மா. ரெண்டு பையும் ஒருத்தவங்களுக்கு தான். அப்படியே கொடுங்க. அங்க பாருங்க.
ஆ தம்பி பின்னாடி வாப்பா. அண்ணா
பணம் தான் கொடுத்தாச்சு, எது வேணாலும் பணத்தில் வாங்கிக்கலாம்னா. அங்க பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க, கேமரா பாருங்க. நான்காம் இடத்தை ஃபர்ஸ்ட் கொடுங்க.
கேடயம் மற்றும் சுழற்கோப்பை வழங்கப்படுகின்றது. மூன்றாம் பரிசு பரிசு தொகை
சேர்ந்து விடுங்க. அது வாங்கி
பரிசு தொகை மற்றும் சுழற்கோப்பை மற்றும் கேடயத்தை ஆறு வழங்குகிறார். கேடயம் மற்றும் சுழற்கோப்பை மற்றும் 4000 பரிசு தொகையினை திருவாரூர் ஆற்றல்மிக்க மாவட்ட கழக அன்பாளர் வழங்குகிறார்.
இங்கே பாருப்பா தம்பி, வாங்கிங்க. ஆ வாங்க, இங்கே பாருங்க.
பிடிப்பா.
கேட்டாதீங்க.
வழங்குகிறார். அனைவரும் இந்த அணி திருவாரூர் மாவட்ட அளவிற்கு தேர்வு பெற்றிருக்கின்றது. வாழ்த்துக்கள்.
அண்ணா.
அணி கேட்டிருக்கும் அணி முதல் பரிசு ரூபாய் 6000 பரிசு தொகை மற்றும் சுழற்கோப்பை மற்றும் கேடயம். நன்றி.
மாவட்ட கழக அண்ணன் அவர்களையும் மாவட்ட பிரதிநிதி SP Bhaskaran அவர்களும் ஒன்றிய துணைச் செயலாளர் முருகானந்தம் அவர்களையும் மாவட்ட பகுதியை உள்ளடக்கிய கொற்கை
சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட 275 பூத்து இருக்குது. அதில் இந்த பூத்தில் வந்து என்ன கூட்டம் நடத்த சொல்லியிருந்தாங்கன்னா காரணம் என்னென்னா, சரியாக அணுகலை, அதனால தான் வாக்கு குறைஞ்சிருக்கு. அதனால மாவட்ட செயலாளர் போய் நேராக போய் பார்த்து அந்த வாக்குச்சாவடியில் போய் ஒரு கூட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. இதில் அந்த கலைஞர் உரிமை தொகையாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், தமிழ் புதல்வன் திட்டமாக இருக்கட்டும், இது மாதிரி நிறைய திட்டங்கள் வாக்கு சேகரிக்கிறப்ப தேர்தல் அறிக்கையில் நம்ம கொடுத்துருந்தோம். மகளிர் உரிமை தொகைங்கிறத எல்லாருக்கும் வழங்குவோம், மாதம் 1000 ரூபாய் 1.5 கோடி பேருக்கு நம்ம கொடுக்குறோம். இந்த 1.5 கோடி பேருக்கு கொடுக்குறோங்கிறத 1 கோடி பேருக்கு கொடுக்குறோன்னு சொல்லி இப்போ 1.5 கோடி பேருக்கு கொடுக்குற அளவுக்கு இந்த திட்டத்தை வந்து அந்த தேர்தல் வாக்குறுதியில் வந்து நீங்கள் படிச்சிருப்பீங்க. அந்த தேர்தல் வாக்குறுதியை ஓரளவு கழக முன்னோடிகள், நிர்வாகிகள் எல்லாரும் படிச்சிருப்பீங்க.
சிகிச்சையில் இருக்காரு, அவருக்கு வந்து அந்த மருந்து மாத்திரை போய் அங்கே வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, இவர் கிளம்புறது அன்னைக்கு போய் வாங்க போகிறது கிளம்புறதே அவரோட வயசுக்கு.